Mahanadi serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து பயங்கர கோபத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. குமரன் வராங்க. என்னாச்சு நிவின், ஏன்டா இவ்வளோ மூட அவுட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே குமரன் கிட்ட நிவின் வந்து, எதுக்காகனா இந்த யமுனா இப்படி நடந்துக்கிறா, காவேரி எவ்வளோ பாவம் தெரியுமா, அவ வந்து இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கா, அது எதுவுமே வந்து தெரியாத மாதிரியே வந்து பேசிட்டு இருக்கா, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்கு. நான் என்ன அவளை கல்யாணம் விருப்பப்பட்டா சொல்லுங்க, ஆனா அவன் நடந்துக்கிற விதம் எந்த அளவுக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கு தெரியுமா? காவேரி என்னையும் சம்மந்தப்படுத்தி பேசி என் மனசையும் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கையும் கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறா, அது எல்லாம் எனக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு தெரியுமா நல்லா சொல்லி பயங்கர ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே நிவின் கிட்ட குமரன் வந்து, அவ உன் மேல வச்சிருக்க அன்பு பாசத்தை எப்படி வெளிக்காட்டுறதுன்றது தெரியாம அவ இப்படி நடந்துக்கிறாடா, நீ எதுவும் பெருசா எடுத்துக்காத, சரிண்ணே ஒரு நாள் சரியாகும், ரெண்டு நாள் சரியாகும், எத்தனை நாள் சரியாகும், இந்த மாதிரி எல்லாமே நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஒவ்வொரு நாளும் அவ பேசுற விதம் எப்படி இருக்கு தெரியுமா? இப்ப விஜய் காவேரி பிரிஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணமே அவன்றது எனக்கு தெரியும். என்ன அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணணுமோ பண்ணி என்னையும் காவேரியும் எப்படி எல்லாமோ சேர்த்து வச்சு பேசி கடைசியில என் வாயாலே உண்மையை வர வச்சு அதை வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி இப்ப இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் யமுனா தான், அதுல என்னுடைய பங்கும் இருக்குன்னு சொல்லி நிவின் ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.